குருவே சரணம். வாயு முத்திரை, பஞ்சபூதங்களில் காற்றுக்கான முத்திரை வாயு முத்திரை. இந்த முத்திரையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற சூட்சுமத்துடன் கூடிய ஒரு தகவலை இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போறோம். வாயு முத்திரைங்கிறது ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து பெருவிரலினுடைய அடியில வச்சு பெருவிரலால மேலே வச்சு இப்படி பிடிச்சிக்கிறது தான் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரை செஞ்சா என்ன பலன் கிடைக்கும்? காற்று சம்பந்தப்பட்ட குற்றங்கள் உடம்புல இருந்துச்சுன்னா சரியாயிரும். பித்தங்க அந்த குற்றங்கள்ல வாத குற்றம்னு சொல்றாங்க இல்லையா, காற்று குற்றம். அந்த காற்றினுடைய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யும் இது. அப்படின்னா என்ன நன்மை நடக்கும்? உடம்புல இருக்கக்கூடிய வலிகள்லாம் குணமாகும். காய்ச்சல், தலைவலி, இதய வலி, இந்த மாதிரி வலிகள் இருந்துச்சுன்னா சரி பண்ணிடும். இது மட்டும்தான் செய்யுமா? நுரையீரலை பலப்படுத்தும். அப்படின்னா தோலை நல்ல பளபளன்னு மாற்றும். முடியினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் இந்த காற்றினுடைய கா அந்த வாயு முத்திரையினுடைய ஸ்பெஷாலிட்டி. இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் இதுவே உங்களுக்கு அதிகமான பலன்தான். வாத குற்றத்தை சரி பண்றதுன்னா காற்று சரியாயிருச்சுன்னா, காற்று ஆரோக்கியப்பட்டுருச்சுன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சூடு அதிகமாயிருச்சுன்னா சூடை சமன்படுத்தும், குளிர்ச்சி அதிகமாயிருச்சுன்னா குளிர்ச்சியையும் சமன்படுத்தும். இந்த உடம்புக்கு எவ்வளவு சூடு வேணும், எவ்வளவு குளிர்ச்சி வேணும், இந்த ரெண்டையுமே இந்த வாயு முத்திரை ஹேண்டில் பண்ணும். மலச்சிக்கல் இருக்குது, இல்லை கேஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஜீரண கோளாறு இருக்குது அப்படின்னா கூட அதையும் சேர்த்து இது சரி பண்ணும். முடி வளரணும்னா கூட இந்த முத்திரை வேலை செய்யுதுன்னா பார்த்துக்கோங்க. என்ன செஞ்சால் சரியா இருக்கும், எப்படி செஞ்சால் சரியா இருக்கும். முத்திரையை எப்பொழுதுமே அது எப்படி செய்யணுங்கிற அந்த ரகசியம் தெரிஞ்சு செஞ்சால் தான் வேலை செய்யும். இப்போ உதாரணம், இந்த ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து பெருவிரலோட அடியில் வச்சுக்கிறேன், பெருவிரலை அது மேலே வச்சு இப்படி பிடிச்சிக்கிறேன். இந்த மூன்று விரல்களும் முன்னோக்கி நீட்டி இருக்கணும், தனித்தனியாக நீட்டக்கூடாது, இப்படி ஒன்றா சேர்ந்து தான் நீட்டணும். நீட்டுற முத்திரை மூன்று விரல்கள் முன்னோக்கியபடி நீட்டி இருக்கக்கூடிய முத்திரையை எப்பொழுதுமே ஃப்ளாட்டாக வைக்கக்கூடாது, மேல் நோக்கியும் வைக்கக்கூடாது. இந்த மூன்று விரல்கள் இப்படி கீழே இருபத்தஞ்சு டிகிரி பூமியை பார்த்தபடி வச்சா தான் இந்த முத்திரை வேலை செய்யும். இப்படி வைக்கக்கூடாது, இப்படியும் ஏற்றக்கூடாது. இந்த முத்திரையை இப்படி தான் வைக்கணும். இப்படி வச்சா தான் அது வேலை செய்யும். இப்படி செஞ்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூச்சை நிதானமாக இழுக்கணும், அதிக நேரம் நிறுத்தணும், நிதானமாக வெளியில் விடணும். அப்போது உடம்புக்குள்ள இருக்கிற காற்று ஆரோக்கியமாகும். காற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் எனக்கு கிடைக்கும். வாத குற்றம் சரியாகும், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டுகள் ஏற்படக்கூடிய வலி, தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் குணமாகி உடம்பை நல்ல ஹெல்த்தியாக, மென்டலி ஹெல்த்தியாக, ஸ்ட்ராங்காக நம்மளை வச்சுருக்கோம். ஜீரண கோளாறுகள், காற்று சம்பந்தப்பட்ட குற்றங்கள் அனைத்தையும் இது விலக்கி உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும். முத்திரையை செய்யக்கூடிய சூத்திரம் அறிந்து செய்ய வேண்டும். அதுதான் முத்திரையினுடைய பலமும் கூட. குருவே சரணம்.